அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில், தெரிந்த கோவில் தெரியாத அதிசயம். நாட்டில் உள்ள கோவில்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு தனிச்சிறப்பும் அதிசயங்களும் இருக்கும். நமக்கு தெரிந்த கோவில்களிலும் நமக்கே தெரியாத அதிசயங்கள் பல காணப்படும். அப்படித்தான் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் அதிசயங்கள் நடைபெறுகிறது. புகழ்பெற்ற பெருமாள் கோவில்களில் ஒன்றான 108 திவ்ய தேசங்களில் முதன்மையான ஆலயமாக போற்றப்படும் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் பல்வேறு சிறப்புகள் உள்ளன. வைணவத்தை போற்றி வளர்த்தவர்களில் 12 ஆழ்வார்கள் முக்கியமானவர்கள். அவர்களில் 11 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரே திருத்தலம் இதுவாகும். இந்த ஆலயத்தில் ஆசியாவிலேயே மிக உயரமான கோபுரம் உள்ளது. இதன் உயரம் சுமார் 236 அடி ஆகும். இந்த ராஜகோபுரம் 13 நிலைகளுடன் 13 கலசங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் பள்ளி கொண்டுள்ள ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு அமாவாசை, ஏகாதசி, மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் வெந்நீரால் அபிஷேகம் செய்வார்கள். வேறு எந்த கோவில்களிலும் இதுபோல் செய்வதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.